ஒரு காலத்தில் தேவன் அறியாமல் இருந்தோம். ஆமேன். ஆமாம், தேவனை விட்டு பிரிஞ்சிருந்தோம், தேவனை தெரியாமல் இருந்தோம், பாபம் செய்தோம். எல்லாரும் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அப்போயே அப்படி. மறுபடியும் சொல்கிறேன், தயவு செய்து, நாங்கள்லாம் அப்போயே அப்படி, நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பணிவிடை செய்தோம், ஆலயத்தில் பணிவிடை செஞ்சோம், சர்ச்சில் ஊழியம் செஞ்சோம், சரியா ஊழியம் செஞ்சோம், கைப்பிரதி கொடுத்தேன், ட்ராக்ஸ் கொடுத்தேன். அப்போவே எங்கள் குடும்பத்தில் பூரா எல்லாருமே ஆவியில் நிரப்பப்பட்டாங்க, அந்நிய பாஷை பேசுவாங்க அப்படின்ட்டு. தயவு செய்து தயவு செய்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அவ்வளோக்குள்ளே நீங்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால், நீங்கள் இன்றைக்கி உங்கள் சிச்சுவேஷன் என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்கள். நம்மகிட்ட இருக்கிற நம்ம மக்கள் பிசாசு எந்த அளவுக்கு அவங்கள அடிமைத்தனமாக வச்சுருப்பான்னா, நான் இன்னைக்கு எந்த கேட்ட எந்த ஸ்தானத்தில் இருக்கிறேன், என் வாழ்க்கையில் நான் நிம்மதியாக இருக்கிறேன்னா, சமாதானமாக இருக்கிறேன்னா, சந்தோஷமாக இருக்கிறேன்னா. சார் மனுஷன் பொய் சொல்கிறதுல பயங்கரமான ஆள் தெரியுமா? சந்தோஷம், நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு என்ன குறை அப்படிம்பாங்க. சொல்லிட்டு அரை மணி நேரம் கழித்து அழுவாங்க. நான் நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு என்ன குறை அப்படின்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் கழித்து புலம்பிகிட்டு இருப்பாங்க. எத்தனை பேர் புரியுது? யோசிச்சு பார்க்கணும், நம்மளை நம்மளை நாமளே நிதானித்து பார்க்கணும். சார் தேவனோடு நடக்கிறோம், தேவனோடு சஞ்சரிக்கிறோம்னா எப்படி இருப்பான்றீங்க? அவன் இருதயம் மகிழ்ச்சினால நிரப்பப்பட்டிருக்கும். சார் உங்கள் மனசுக்குள்ள இருதயத்தில் மகிழ்ச்சியால் நிரப்பப்பட்டிருக்கீங்களா, துக்கத்தினால் நிரப்பப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக ஃபீலே பண்ணலையா? ஃபீல் பண்ணலன்னா சூப்பர்னு அர்த்தம். இல்லை பிரதர் இன்னைக்கு நாலு வாட்டி தான் ஃபீல் பண்ணேன்னா பரவாயில்ல, பெட்டர்னு அர்த்தம். ஆ ரொம்ப முக்கியம். ஆ கர்த்தர் நல்லவர். நீங்களே உங்களை நிதானிச்சு பாருங்கள். ஒவ்வொரு நாளும் முடியும் போது அன்னைக்கு நீ எப்படி நடந்தீங்க, தேவனோடு நீங்கள் எப்படி நடந்தீங்க, நீங்கள் ஒரிஜினலாக இருக்கிறீங்களான்னு பாருங்க. புரியுதுங்களா? பார்க்க மாட்டான். அதான் பிரச்சனை. எனக்கு என்ன குறை சார்? பெரிய பொய் தெரியுமா? மகா பெரிய பொய். ஆமாம், அந்த பெருமை மட்டும் இருக்கக்கூடாது. சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கராக இருக்கட்டும். ஆமாம், சிலர்லாம் ஊழியக்காரங்களாம் பயங்கர பெருமையாக இருக்கும். ஆமாம், தப்பாக நினச்சிக்கிடாங்க. தயவு செய்து உங்களை நீங்களே மட்டுப்படுத்திட்டு இருக்கீங்க. ஆமேன். ஒரு பெரிய வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை இருக்குது. பிசாசு போலியான வாழ்க்கையை வாழ வச்சு நல்லா தான் இருக்கிற, நல்லா தான் இருக்கிற, உனக்கு என்ன குறைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஆமாம், புரியுதுங்களா? உனக்கு என்ன குறை, நீ நல்லா தான் இருக்கிற, நல்லா தான் இருக்கிறேன்னு அப்படியே கஷ்டப்பட வச்சுட்டே இருக்கிறான். சார் உங்கள் சுதந்திரமாக இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், எதை குறிச்சும் கவலைப்படக்கூடாது. ரொம்ப முக்கியம். கவலையே இல்லாத வாழ்க்கை தாங்க சிறந்த வாழ்க்கை. புரியுதா? பயமே இல்லாத வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை. பயப்படாமலும் கலங்காமலும் இருக்கிறது. ஆமென். தைரியமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணுங்க. எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. புரியுதுங்களா? இது எதுவுமே இல்லாமல் இருந்துக்கிட்டு தான் நான் சூப்பராக இருக்கிறேன், எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறை, எனக்கு என்ன குறைன்னு. இது ஒப்பேத்துற கேஸு. நம்மளை நாமளே தேத்திப்போம், நமக்கு நாமளே ஆறுதல் சொன்னால் தான் உண்டு அப்படின்ட்டு. அப்படி இருக்கக்கூடாது. ஓகே, நம்மளுடைய நிலை நமக்கு தெரியணும். ஓகே, இப்போ பாருங்க, இருள் பூமியையும் காரிருளும் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். உன் வெளிச்சத்திற்கு ஜாதிகளும் உதிக்கிற உன் ஒளியின் இடத்துக்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் அப்படின்னு சொல்றார். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமீன். கர்த்தருடைய மகிமை இப்போ உங்க மேல உதிச்சிருக்கான்னு உதிச்சிருக்கு. கர்த்தர் உங்களுக்குள்ள வாசமா இருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமீன், ஆமீன், ஆமீன். Thank you daddy. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே.